அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான ஒரு cricket அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐசிசி டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு cricket தொடரில் பாகிஸ்தானை ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் தோற்கடித்து இந்தியா அற்புதமான வெற்றியை பெற்றிருக்கு அப்படின்னு நாங்கள் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடரில் குரூப் ஏ பிரிவில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகள் இடம்பெற்றிருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா எட்டா எட்டுக்கு முன்னேறக்கூடும் முன்னேறும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது எட்டாவது சுற்றுக்கும் சூப்பர் எட்டுக்கு முன்னேறும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது அப்படின்னு கூட சொல்லலாம். இது குறித்து பார்க்கும் பொழுது பல்வேறு முக்கிய தகவல்கள் வெளியாகியிருக்கு. அது குறித்த விரிவான விளக்கத்தை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐசிசி டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு cricket தொடரில் பாகிஸ்தானை ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் தோற்கடித்து இந்தியா அற்புதமான வெற்றியை பெற்றிருக்கு. ஜூன் ஒன்பதாம் தேதி அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் நடைபெற்ற அந்த போட்டியில் முதல்ல பேட்டிங் செய்த இந்தியா சுமாராக விளையாடி நூற்றி பத்தொன்பது ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனதால் தோல்வியை சந்திக்கும் அப்படின்னு பெரும்பாலானவர்கள் எதிர்பார்த்தாங்க. இந்திய அணிக்கு அதிகபட்சமாக ரிஷப் பந்த் நாற்பத்தி ரெண்டு, அக்சர் பட்டேல் இருபது ரன்கள் எடுத்திருந்தாங்க. பாகிஸ்தான் சார்பில் அதிகபட்சமாக ஹரிஷ் ரவூப், நாசிம் ஷா தலா மூன்று விக்கெட்டுகள் சாய்த்தாங்க. ஆனால் அதை தொடர்ந்து நூற்று இருபது ரன்களை துரத்திய பாகிஸ்தானுக்கு ஆரம்பம் முதலே கட்டுக்கோப்புடன் துல்லியமாக பந்து வீசிய இந்திய பவுலர்கள் அதிரடி காட்ட விட முடியாமல் மடக்கி பிடித்திருக்காங்க. அதனால் முடிந்த அளவுக்கு போராடியும் இருபது ஓவர்களில் நூற்றி பதிமூணுக்கு ஏழு அப்படின்ற ரன்கள் மட்டுமே எடுத்து அந்த அணி பரிதாபமாக தோற்றது. அதிகபட்சமாக முகமது ரிஸ்வான் முப்பத்தி ஒரு ரன்கள் எடுத்த நிலையில் இந்தியா சார்பில் அதிகபட்சமாக ஜஸ்பிரீத் பும்ரா மூன்று, ஹார்திக் பாண்டியா இரண்டு விக்கெட்டுகள் எடுத்திருந்தாங்க. அதனால் டி டுவெண்ட்டி cricket டில் ஆல் அவுட் ஆன போட்டியில் முதல் முறையாக வெற்றியை பெற்று வெற்றியை பெற்று இந்தியா சாதனை படைத்திருக்கு. இந்த நிலையில் பாகிஸ்தான் பவுலர்களால் நம்மை நூற்று பத்தொன்பது ரன்களுக்கு அவுட் ஆக்க முடிந்தா நம்மாலும் அவர்களை சுருட்ட முடியும் அப்படின்னு இந்திய வீரர்களிடம் சொன்னதாக கேப்டன் ரோஹித் சர்மா தெரிவித்திருக்கார். இது பற்றி அவர் பேசியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் நன்றாக பேட்டிங் செய்யலை, பாதி இன்னிங்ஸில் நாங்கள் நல்ல நிலையில் இருந்தோம். ஆனால் அங்கிருந்து பார்ட்னர்ஷிப் அமைக்க தவறிய நாங்கள் கொஞ்சம் குறைந்த ரன்கள் எடுத்தோம். இது போன்ற பிச்சில் ஒவ்வொரு ரன்னும் முக்கியம் அப்படின்னு பேசணும். கடந்த போட்டியை விட உண்மையாகவே இது நல்ல பிச்சாகவே இருந்தது. அதில் எங்களிடம் நல்ல பவுலிங் வரிசை இருந்ததால் வெற்றிக்கான தன்னம்பிக்கையும் இருந்தது. போட்டியின் பாதியில் பாகிஸ்தான் பேட்டிங் செய்தபோது எங்கள் வீரர்கள் அனைவரையுமே ஒன்றாக இணைத்து இது நமக்கு நடந்தால் அது அவர்களுக்கும் நடக்கும் அப்படின்னு சொன்னேன். அனைவரும் வெளிப்படுத்தும் சிறிய பங்கு கூட வெற்றியில பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தும். பும்ரா தன்னுடைய பலத்தை வைத்து செல்கிறார். அவரால் என்ன செய்ய முடியும் என்பதை நாம் அறிவோம். அவரை பற்றி அதிகமாக பேச விரும்பல. இந்த உலகக்கோப்பை முழுவதும் அவர் இதே மனநிலையுடன் இருக்க விரும்புகிறார். அவர் ஜீனியஸ் என்பதை நாம் அறிவோம். ரசிகர்கள் கூட்டம் சூப்பர். நாங்கள் விளையாடும் போதெல்லாம் அவர்கள் எங்களை ஏமாற்றுவதே கிடையாது. அவர்கள் வீட்டுக்கு பெரிய புண்ணியத்துடன் புன்னகையுடன் செல்வாங்க அப்படின்னு உறுதியாக சொல்வேன். இது ஆரம்பம் மட்டும்தான், இன்னும் நீண்ட தூரம் இருக்கு அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. இதை அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இரண்டு அணிகளில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடரில் குரூப் ஏ பிரிவில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகள் இடம்பெற்றிருக்கு. இந்த இரண்டு அணிகளில் இந்திய அணி நிச்சயம் அடுத்த சுற்றான சூப்பர் எயிட்டுக்கு முன்னேறும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்திய அணி இதுவரைக்கும் அயர்லாந்து மற்றும் பாகிஸ்தான் அணிகளை வீழ்த்தியிருக்கு. அடுத்து அமெரிக்கா மற்றும் கனடா அணிகளுக்கு எதிராக விளையாட போகிறாங்க. அந்த இரண்டு போட்டிகள்லையுமே இந்தியா வெல்ல அதிக வாய்ப்புகள் இருக்கா. ஆனால் பாகிஸ்தான் அணி சூப்பர் எட்டுக்கு முன்னேறும் வாய்ப்பு குறைவாகவே இருக்கு. இந்தியா மற்றும் அயர்லாந்து அணிகளை நம்பியே பாகிஸ்தான் அணியும் இருக்காங்க. பாகிஸ்தான் அணி இதுவரைக்கும் அமெரிக்கா மற்றும் இந்திய அணிகளிடம் தோல்வி அடைந்திருக்கு. கனடா அணிக்கு எதிராக நேற்று ஆடிய போட்டியில் ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றாங்க. ஆனால் அந்த போட்டியில் நூற்றி ஏழு ரன்கள் என்ற எளிய இலக்கை பதினெட்டாவது ஓவரில் தான் பாகிஸ்தான் அணி எட்டி இருந்தது. அதனால் அதிக நெட் ரன் ரேட் பெறும் வாய்ப்பை இழந்தாங்க பாகிஸ்தான். அடுத்து அயர்லாந்து அணிக்கு எதிராக பாகிஸ்தான் அணி வெற்றி பெற்றால் கூட சூப்பர் எட்டு சுற்றுக்கு முன்னேறுவது கடினம்தான். அதற்கு முக்கிய காரணம் குரூப் ஏ பிரிவில் தற்போது இந்தியா மற்றும் அமெரிக்கா அணிகள் இரண்டு போட்டிகளில் இரண்டு வெற்றிகளுடன் நான்கு புள்ளிகள் பெற்று முதல் இரண்டு இடங்களில் இருக்காங்க. பாகிஸ்தான் அணி மூன்று போட்டிகளில் ஆடி ஒரு வெற்றி மற்றும் ஒரு வெற்றி மட்டும் பெற்று இரண்டு புள்ளிகளுடன் மூன்றாவது இடத்துல இருக்கு.
கனடா அணியும் மூன்று போட்டிகளில் ஒரு வெற்றி பெற்று இரண்டாவது இடத்துல இருக்காங்க. இதில் கனடா அணி அடுத்து இந்தியாவுடன் விளையாட வேண்டும் அப்படின்னா அந்த அணி அதில் வென்று சூப்பர் எட்டு முன்னேறுவது கடினம். அதே சமயம் பாகிஸ்தான் அணி அயர்லாந்து அணியை வீழ்த்தி நான்கு புள்ளிகள் பெற்றாலும் அமெரிக்காவை விட அதிக நெட் ரன் ரேட் பெற வேண்டும். மேலும் அமெரிக்க அணி அடுத்து இந்தியா மற்றும் அயர்லாந்து அணிகளை சந்திக்க போகிறாங்க. அதில் இந்திய அணியிடம் தோல்வி அடைந்தாலும் அயர்லாந்து அணியை வீழ்த்தினா அந்த அணி சூப்பர் எட்டு சுற்றுக்கு மிக எளிதாக முன்னேறிடும். தற்போது பாகிஸ்தான் அணி சூப்பர் எட்டுக்கு முன்னேற வேண்டும் அப்படின்னா இந்தியா மற்றும் அயர்லாந்து அணிகள் அமெரிக்காவை வீழ்த்தினா மட்டுமே அது சாத்தியமாகும். அதிலும் முக்கியமான ஒரு விஷயம் நடக்க வேண்டும். இந்தியா மற்றும் அமெரிக்கா மோதும் போட்டியில் இந்திய அணி மிகப்பெரிய ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும். ஒருவேளை இந்திய அணி இரண்டாவதாக பேட்டிங் செய்தால் அதிக பந்துகள் மீதம் இருக்கும் வகையில் சீசிங் செய்து முடிக்கணும். அப்படி செய்து இந்திய அணி வெற்றி பெற்றால் அமெரிக்க அணியின் நெட் ரன் ரேட் வெகுவாக பாதிக்கப்படும். அதன் மூலமாக பாகிஸ்தான் அணியின் நெட் ரன் ரேட்டை விட அமெரிக்க அணியின் நெட் ரன் ரேட் கீழே சரிய வாய்ப்பு இருக்கு. அப்படி நடக்கக்கூடிய பட்சத்தில் பாகிஸ்தான் அணி அயர்லாந்து அணியை மிகப்பெரிய வித்தியாசத்தில் வீழ்த்தணும். அதே சமயம் அமெரிக்க அணி அயர்லாந்து அணிக்கு எதிரான போட்டியில் தோல்வி அடைய வேண்டும். இந்த இரண்டு விஷயங்களும் நடந்தால் பாகிஸ்தான் அணி சூப்பர் எட்டு சுற்றுக்கு முன்னேறும். ஒருவேளை இந்திய அணி மோசமாக விளையாடி அமெரிக்க அணியிடம் தோல்வி அடைந்து பின்னர் அயர்லாந்தை வீழ்த்தினால் அப்போதே பாகிஸ்தான் அணியின் சூப்பர் எட்டு கனவு முடிவுக்கு வந்துவிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா உலகக்கோப்பை தொடரில் பாகிஸ்தானுக்கு கடைசி வாய்ப்பாக கனடா வீழ்த்துமா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையின் இருபத்தி ரெண்டாவது போட்டியில் பாகிஸ்தானும் கனடாவும் மோத போகிறாங்க. இந்த போட்டியானது இந்திய நேரப்படி நியூயார்க்கில் இருக்கக்கூடிய நசாவ் கவுண்டி சர்வதேச cricket மைதானத்தில் இரவு எட்டு மணிக்கு தொடங்குது. டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில் சூப்பர் எட்டு சுற்றில் தன்னை தக்க வைத்துக் கொள்ள பாகிஸ்தானுக்கு இதுவே கடைசி வாய்ப்பு. கனடாவுக்கு எதிராக நடக்கக்கூடிய அதாவது கனடாவுக்கு எதிராக பாகிஸ்தான் தோல்வி அடைந்தால் லீக் சுற்றுடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பைக்கு குட் பை சொல்ல வேண்டியிருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில் பாபர் அசாம் தலைமையிலான பாகிஸ்தான் அணி முதல் இரண்டு போட்டிகளையும் தோல்வியடைந்திருக்கு. அமெரிக்கா அமெரிக்காவுக்கு எதிரான முதல் போட்டியில் அந்த அணி தோல்வியடைந்து அதிர்ச்சி அளித்தாங்க. இரு அணிகளுமே மோதிய இந்த போட்டி டிரா ஆன நிலையில் சூப்பர் ஓவரில் பாகிஸ்தான் அணியை வீழ்த்தியது அமெரிக்கா. அதன் பிறகு இந்தியாவுக்கு எதிரான இரண்டாவது போட்டியில் பாபர் அசாம் தலைமையிலான பாகிஸ்தான் அணி ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை சந்தித்தாங்க. இப்போது லீக் சுற்றின் மூன்றாவது போட்டியில் கனடாவுக்கு எதிராக பாகிஸ்தான் அணி விளையாட போகிறது. கனடாவுக்கு எதிரான ஆட்டத்திலையும் பாகிஸ்தான் தோல்வியடைந்தார் சூப்பர் எட்டுக்கு தகுதி பெற முடியாது. சர்வதேச டி டுவெண்டி போட்டியில் பாகிஸ்தான் அணியும் கனடா அணியும் ஒரு போட்டியில் நேருக்கு நேர் மோதி இருக்காங்க. அதில் பாகிஸ்தான் அணியே வெற்றியும் பெற்றிருக்கு. முகமது ரிஸ்வான் விக்கெட் கீப்பராகவும் பாபர் ஆசாம் கேப்டன், சைம் அயூப், பாபர் ஜாம், உஸ்மான் கான், ஷதாப் கான், இப்திகார் அகமது, ஹஷீன் அப்ரிடி போன்றோர், முகமது அசீம், முகமது அமீர் ஆகியோர் பாகிஸ்தான் அணியில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிலையில் இந்த போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா அயர்லாந்து அணியை பன்னிரெண்டு ரன்கள் வித்தியாசத்தில் கனடா வீழ்த்தியும் இருக்காங்க. வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இது போன்ற ரொம்ப முக்கியமான பரபரப்பான cricket அப்டேட்டை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.